கிரிக்கெட் ஆர்வலர் அனைவரையும் வருக வருக என அன்போடு பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வரவேற்கிறேன். ஐசிசி நடத்தக்கூடிய டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டி வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் நடக்கிறது. அது பற்றிய நம்ம பார்ப்போம். உலகக்கோப்பையில் பதிமூணாவது போட்டி டி பிரிவில் நடக்கிருக்கிறது. பங்களாதேஷுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையிலான போட்டி. பங்களாதேஷ் நம்மகிட்ட பயிற்சி போட்டியில் ஆடினாங்க, இப்போ தான் முதல் போட்டியை ஆடுறாங்க. இதில் ஸ்ரீலங்கா அணி வெற்றி பெறுமா அப்படின்னு கேள்வி வந்தது. ஸ்ரீலங்காவுடைய அதிபதி பார்த்திங்கன்னா மால் மால் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ஸ்ரீலங்காவுக்கு நன்மை. பங்களாதேஷுடைய அதிபதி பொன் பார்த்திங்கன்னா விரயஸ்தானத்தில் இருக்கிறது பங்களாதேஷுக்கு ஒரு சின்ன பின்னடைவு. அதே போல் ஸ்ரீலங்காவை நோக்கி மந்தன் வருவதும், பன்னெண்டாம் இடத்துல கவிப்பு இருக்கிறதும், லாபாதிபதியே பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் இருக்கிறதும், பாம்பு லாபஸ்தானத்தில் இருக்கிறதும் ஸ்ரீலங்காவுக்கு பின்னடைவு காட்டுது. பங்களாதேஷுடைய அதிபதி பொன் பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாலும் கூட அவருடைய நோக்கி வரக்கூடிய கிரகம் சேயா வர்றதுனால அதிரடி காட்டக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. ஸோ இந்த போட்டியில் ஸ்ரீலங்கா அணியை விட பங்களாதேஷ் அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புண்டு. அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன். நன்றி.